ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தினை புலாவு பார்க்க போகிறோம். பட்டை லவங்கம் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன்ப்பா. நான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. நான் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் தான்ப்பா செய்ய போகிறோம். நம்ம வீட்டிலே காய்க்கிற கத்திரிக்காய் வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து ஒரு புலாவு செய்ய போகிறேன். குட்டி கத்திரிக்காவை நம்ம கட் பண்ணிக்கலாம், அது நல்லாயிருக்கும். நல்லா காய் நிறையா இருக்குப்பா. நம்மளுக்கு தேவையானதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம செடியில் இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செவக்க வதக்கிச்சுப்பா. நான் இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் போட்டுறேன். நம்ம குட்டி கத்திரிக்காவை எடுத்தோம்ப்பா. இன்றைக்கி இது போட்டு தான் நம்ம புலாவ் பண்ண போகிறோம். சின்னது பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. நான் குட்டியாக மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம தினை அரிசியில் தான்ப்பா புலாவ் செய்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பால் தான் போட போகிறேன். நல்லா இதுவே அப்படியே நல்லா வாசனை வருதுப்பா. நான் வந்து தினை தினை தினைன்றேன் போட்டில் ஊற வச்சுட்டேன் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி. இப்போ நம்ம டம் போடுறதுக்கு கொஞ்சம் வாழலை போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். டம் போட்டுடலாம். நம்ம எடுத்து பார்க்கலாம். நம்மளுக்கு நல்லா வெந்திருக்குப்பா. நல்லா பாருங்க, பொடி பொடியாக தனியாக பிரியாணி அரிசி மாதிரியே தான் இருக்குது. நான் வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டுறேன். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து தினையும் நம்ம வீட்டு கத்திரிக்காய்ப்பா அதை போட்டு குட்டி கத்திரிக்காய் போட்டு ஒரு புலாவ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்திப்பா. இந்த அரிசியெல்லாம் சாப்பிடும்போது அதில் நம்ம ஒரே சாப்பாடு மட்டும் வடித்து சாப்பிடாம இது வித விதமாக செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க, இந்த சேனலில் ஆரோக்கியமானதை உங்களுக்கு போடுறேன். நீங்களும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. Thank you friends.